எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு, ஜனாதிபதி அனுராவுக்கு அனுப்பப்பட்ட திடீர் கடிதம். விவசாயிகளுக்கு நிரந்தர தீர்வு. பிள்ளையானுக்காக வருத்தம் தெரிவித்துள்ள அர்ச்சுனா. செம்மணி குறித்து வெளிவந்துள்ள திடீர் அதிர்ச்சி அளிக்கும் உண்மை தகவல்கள். பிள்ளையானுக்கு எதிரான வாக்குமூலம் வழங்க தயாராக இருக்கும் அவரின் நெருங்கிய சகா. எலோன் மாஸ்க்கு ஏற்பட்ட பின்னடைவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை முப்பது வீதமாக நிர்ணயித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த வரி விகித அறிவிப்பு குறித்து அமெரிக்க வெள்ளை மாளிகையிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. முதலாம் இணைப்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை உள்ளிட்ட மேலும் ஏழு நாடுகளின் தலைவர்களுக்கு கடிதம் அனுப்பி அவரது நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த புது வரிய கட்டுப்பாடு ஆகஸ்ட் முதலாம் தேதி தொடக்கம் அமலுக்கு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Ilangai, Philippines, Moldova, Togo, Algeria, Libya மற்றும் ஈராக் ஆகிய நாடுகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்க வர்த்தகத்துறையின் அறிக்கையின்படி இலங்கை, மோல்டோவோ, ஈராக் மற்றும் லிபியாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு ஏப்ரல் அறிவிக்கப்பட்ட அளவை விட குறைந்த வரி விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பிலிப்பைன்ஸ் மற்றும் டுனோ நாடுகளுக்கான வரி அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்ஜீரியாவுக்கு விதிக்கப்படும் வரி விகிதம் முப்பது வீதமாக தொடர்கிறது. வரிக்கு பின்னால் உள்ள காரணம் அமெரிக்காவுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையில் நிலவும் வர்த்தக இழப்புகளை குறைப்பதுதான் இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் என ட்ரம்ப் எழுதியுள்ள கடிதங்களில் தெரிவித்துள்ளார். மற்ற நாடுகளின் கொள்கைகள் அமெரிக்க பொருட்கள் உலக சந்தையில் செல்லும் பாதையை தடுக்கின்றன. இதற்கு பதிலடி அளிக்க வேண்டிய நேரம் இது என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகள் எதிர்கொள்ளும் இடர்பாடுகளுக்கு நிரந்தர தீர்வை வழங்குமாறு தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞான சிறிதரன் கோரிக்கை விடுவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விவசாய மாவட்டமான யாழ்ப்பாணத்தில் நெற்செய்கைக்கு மேலாக உப உணவு பயிர்ச்செய்கைகளாக சின்ன வெங்காயம், வேதாளக்காய் வெங்காயம், உருளைக்கிழங்கு, திராட்சை, கரட், கருணைக்கிழங்கு, பீட்ரூட், வாழை, மரவள்ளி, மிளகாய் போன்ற பயிர்கள் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் மேற்கு, வடமராட்சி தெற்கு, மேற்கு, வடமராட்சி கிழக்கு, தீவகம், தென்மராட்சி போன்ற பெரும் பிரதேசங்களில் பேரூர்களில் செய்கை பண்ணப்பட்டு வருகிறது. குறிப்பாக இவ்வூர்களில் வாழும் விவசாயிகள் சின்ன வெங்காய உற்பத்தி செய்து அறுவடை செய்யும் போது இறக்குமதி வரி விதிப்பு செய்யப்படுவது வழமை.
ஆனால் கடந்த மூன்று வருடங்களாக இவ்வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காலநிலை பாதிப்புகளை கடந்த உப உணவு பயிர்ச்செய்கையில் ஈடுபடும் யாழ்ப்பாண விவசாயிகளின் நடைமுறை இடர்பாடுகள் எவை என்பதையும் யாழ்ப்பாண சின்ன வெங்காயத்துக்கான கேள்வி தற்போது இலகுவாக குறைந்துள்ளது. கடந்த இரண்டு வருடங்களாக உற்பத்திக்கான மானிய அடிப்படையிலான விதையும் உருளைக்கிழங்கு கிடைக்கப்பெறுவதில்லை. இத்தகைய காரணிகளால் விவசாயிகள் வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சின்ன வெங்காயம் அறுவடை செய்யப்படும் காலத்தில் விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் அரசால் இறக்குமதிக்கு எதிரான வரி விதிக்கப்படுமா என்பதையும் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஏன் இந்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதும் அமைச்சர் சபைக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாத் அர்ச்சுனா முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் தான் கவலைப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையானின் உற்ற நண்பர்களாக இருந்த சாணக்கியன் தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக ஒருவரையொருவர் காட்டிக் கொடுத்துள்ளார்கள். அரசியல் என்பது ஒரு சிறந்த நாடகம். கொலையாளிகளுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் கூட காலப்போக்கில் மக்களுக்கான பிரேரணைகளை கொண்டு வருகின்றார்கள். இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கின்றார். உண்மையாகவே பிள்ளையானுக்காக நான் கவலைப்படுகிறேன். அவரது உற்ற நண்பனால்தான் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் நாளுக்கு நாள் துடிதுடித்து உயிர் நீத்த உறவுகளின் எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகளில் இத்தனை குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் புதைந்துள்ளார்கள் என்பது யாரும் அறிந்திராத விடயமே. ஆனால் கிருஷாந்தி மற்றும் அவருடைய குடும்பத்தாரும் கடந்த கொடுமைகள் இப்போது ஒவ்வொன்றாக வெளிவருகின்றன. இந்த சம்பவங்களும் அவர்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கும் அதிர்ச்சியை மட்டுமன்றி பெரும் மனவேதனையும் அளிக்கின்றது. இந்நிலையில் இலங்கை இராணுவம் கிருஷாந்தியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய போது அவருடைய குடும்பத்தாரை தவித்து அவ்வழியாக சென்றவர்களும் கிருஷாந்தியை காப்பாற்ற முயற்சித்துள்ளார்கள். பிள்ளையானுடைய இருந்த பல குற்றங்களுக்கு சாட்சி அளிக்க உள்ள அசாத் மௌலானா வாக்குமூலம் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்ற போதிலும் ஏன் இந்த அரசாங்கம் இன்னும் அதனை கேட்டு பெறவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போது அவர் மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதி மறுக்கப்படுவது என்பது நல்லிணக்கத்துக்கு பாதகமான ஒரு விடயம். பொறுப்பு கூறல் என்பது நல்லிணக்கம் உருவாக முக்கிய காரணமாகவும் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியில் சோமரட்ன ராஜபக்ச என நபர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் செம்மணி பகுதியில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பதினைந்து மனித எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த மனித எச்சங்கள் ஸ்கொட்லாந்தில் உள்ளதாக அறிவிக்கின்றோம். ஏன் இவற்றை இலங்கை அரசாங்கம் ஆய்வு செய்யவில்லை? டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ள இலங்கை அரசாங்கத்துக்கு வசதி இல்லாத நிலையில் ஏன் இலங்கை அரசாங்கம் சர்வதேச உதவியை நாடுவதற்கு தயங்குகிறது? அரசாங்கம் செய்த குற்றங்கள் அரசாங்கம் விசாரிப்பதில் சிக்கல்கள் உள்ளதாகவும் ஜனாதிபதி கூறுகின்றார். இதனாலேயே நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்றினை எதிர்பார்க்கின்றோம். அரசாங்கம் ஊழல் ஒழிப்பிற்கு ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பதற்கு யோசிப்பது போல் ஏன் மனித உரிமைகள் மீறலை விசாரிக்க ஆணைக்குழு ஒன்றை அமைக்க யோசிக்கவில்லை? அரசாங்கம் ஊழல் ஒழிப்புக்கு விசேட அலுவலகம் ஒன்றினை உருவாக்க யோசிப்பது போல் ஏன் மனித உரிமைகள் மீறல்களை விசாரிக்க அலுவலகம் அமைக்கவில்லை? ஆரையம்பதியில் கொல்லப்பட்ட விஜிதா, மட்டக்களப்பில் கொல்லப்பட்ட ரிபியாயா பிரேமினி, மனித புதைகுழியில் உள்ள கொக்கு தொடுவாய் மாத்தளை செம்மணி, இன்னும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படாத பிள்ளையானின் தீவுச்சேனை ஆகியவற்றில் மீது ஏன் இன்னும் விசாரணைகள் மேற்கொள்ளவில்லை? சட்டத்தில் இணைய வழி மூலமாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு இயலுமாக இருப்பினும் தற்போது பிள்ளையானுக்கு எதிராக சாட்சி அளிக்க தயாராக உள்ள அசாத் மௌலானாவின் வாக்குமூலமானது பதிவு செய்யப்படவில்லை. அசாத் மௌலானா தனது வாக்குமூலத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு வழங்கிய போதிலும் அவ் அறிக்கையினை இலங்கை அரசாங்கம் இன்றைய அளவிலும் கேட்டுப் பெறவில்லை.
உலகச் செய்திகள்.
லிண்டா ஜக்காரினோ திடீர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். உலகில் முன்னணி தொழிலதிபர்களால் ஒருவரான எலோன் மார்க்ஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டுவிட்டர் என்ற சமூக வலைதளத்தை வாங்கினார். அதன் பிறகு அதுக்கு எக்ஸ் என்ற பெயர் மாற்றம் செய்தார். இதையடுத்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் சிஇஓவாக லிண்டோ ஜக்காரினோ என்ற பெண் அதிகாரியை நியமனம் செய்தார். வாழ்க்கையின் மிகப்பெரிய வாய்ப்பு. தனது பதவி விலகல் தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, எக்ஸுக்கான தனது திட்டம் குறித்து எலோன் மார்க்ஸ் என்னுடன் பகிர்ந்த போது, இது சாதாரணமான பணியை நிறைவேற்றுவது என் வாழ்க்கையை மிகப்பெரிய வாய்ப்பு என்று உணர்ந்தேன். கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பது, நிறுவனத்தை மீண்டும் உயர்த்துவது மற்றும் அனைவருக்குமான செயலியாக எக்ஸை மாற்றுவதற்கான பொறுப்பு எனக்கு அளித்ததற்கு நான் அவருக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக உள்ளேன். எஸ் குழுவினருடன் சேர்ந்து செய்த வரலாற்று வணிக மாற்றம் குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் உள்ளிட்ட பயனர்கள் பாதுகாப்பு, விளம்பரதாரர்களின் நம்பிக்கையை மீட்டெடுப்பது, கம்யூனிட்டி நோட்ஸ் உள்ளிட்டவற்றை அனைத்தும் எங்கள் குழுவின் அர்ப்பணிப்பை காட்டுகிறது. இப்போது எக்ஸ் ஏஐ உடன் எக்ஸ் புதியொரு புதிய அத்தியாயத்தை தொடங்க உள்ளது. இவர் அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு, ஜனாதிபதி அனுராவுக்கு அனுப்பப்பட்ட திடீர் கடிதம், விவசாயிகளுக்கு நிரந்தர தீர்வு, பிள்ளையானுக்காக வருத்தம் தெரிவித்துள்ள அர்ச்சுனா, செம்மணி குறித்து வெளிவந்துள்ள திடீர் அதிர்ச்சி அளிக்கும் உண்மை தகவல்கள், பிள்ளையானுக்கு எதிரான வாக்குமூலம் வழங்க தயாராக இருக்கும் அவரின் நெருங்கிய சகா எலோன் மார்க்ஸுக்கு ஏற்பட்ட பின்னடைவு.